நாகை மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் கீழபூதனூர் ஊராட்சியில் தேசிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி அவர்கள், தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் திரு கௌதமன் அவர்கள், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
இந்த இது போன்ற இன்னும் எந்தெந்த பகுதிகளெல்லாம் செய்யப்பட வேண்டியிருக்கிறதோ அனைத்து பகுதியிலும் இது போன்ற கட்டிடங்கள் புதிதாக கட்டப்பட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஏற்ற ஒரு சூழல் உருவாக்கப்படும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
தனி நிதிநிலை அறிக்கையை அறிவித்து விவசாயிகளின் கோரிக்கையை நிறைவேற்றுகிற முதலமைச்சர் நம்முடைய மரியாதைக்குரிய tamilnadu முதலமைச்சர் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய நேரடி கொள்முதல்கள் திறந்திருந்தாலும் இப்பொழுது கூட இந்த ஊரிலே திறக்கப்பட்டிருக்கிறது. அதே வந்து நம்முடைய வீரபோகம் காரையூர் பஞ்சாயத்திலே கூட அறுபது லட்சத்தி சொச்சத்திற்கு மேற்பட்ட ஒரு தொகையை வழங்கி அங்கு ஒரு நேரடி கொள்முதலை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதுவும் இப்படி நம்முடைய தலைவர் கையாலேயே திருக்கரங்களால் திறக்கப்பட இருக்கிறது. இதுபோல விவசாயிகளுக்கான ஆட்சி, விவசாயிகளுக்கான நிதிநிலை அறிக்கை, விவசாயிகளுக்கான திட்டம். இன்னைக்கு நீங்க வரலாறு காணாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு ரெண்டு தினங்களுக்கு முன்பு. இந்த நாளில் மேட்டூர் டேம் திறந்ததாக வரலாறு இல்லை. ரொம்ப நீண்ட நெடிய காலத்திற்கு முன்பு திறந்தது. ஆனால் நம்முடைய விவசாய தோழர்கள் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இப்பொழுது மேட்டூர் திறந்தால் மட்டும்தான் விவசாயிகள் வாழ்வை பாதுகாக்க முடியும் என்ற கோரிக்கையை தனது கவனத்தில் எடுத்து மரியாதைக்குரிய மாண்பிற்குரிய tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு மேட்டூர் அணையிலிருந்து இரண்டு டிஎம்சி தண்ணீரை திறக்க ஆணை பிறப்பித்து நேற்று மாலை ஆறு அறுநூறு கனஅடி தண்ணீர் டெய்லியும் ஐந்து தினங்களுக்கு திறக்க உத்தரவிட்டு அந்த நீர் கடைகோடி பகுதிக்கு வரணும். குறிப்பா நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்தோம், நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு சதுர சதுர பரப்பளவு தான் திருவாரூர்ல. ஆனா nagapattinamத்துக்கு பதினெட்டாயிரம் ஏக்கர் ஹெக்டேர் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி சொத்த ஹெக்டேர் இடம் தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருந்துச்சு. இதை நம்முடைய மரியாதைக்குரிய வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களும் தெரிவித்து நம்முடைய தலைவர் அவர்களும் கொண்டு சென்று அதை தாயுள்ளத்தோடு கருணையுள்ளத்தோடு பரிசீலித்து.